நீ வேணும்டா மாமா. ஏமா, நம்ம தெருவில் எல்லாரும் ரொம்ப ரிச்சாக இருக்காங்கல்ல? சொந்த வீடு, கார் கூட இருக்கு. நாம தான் வாடகை வீட்டில் இருக்கோம். அதனால என்ன மாமா, வசதி இல்லைனாலும் நாம சந்தோஷமா இருக்கோமே, அது போதாதா என்ன? நாமளும் வீடு கார் எல்லாம் வாங்குவோம் மாமா, கொஞ்சம் லேட் ஆகும், அவ்வளோதான். அதெல்லாம் எப்போ நடக்க போகுதோ. சரி, நீ காலேஜ் படிக்கும்போது உன்னை ஒருத்தர் லவ் பண்ணினதா சொன்னியே, அவர் ரொம்ப ரிச் இல்லை? ஒருவேளை நீ அவரை கல்யாணம் பண்ணியிருந்தா நீயும் வீடு காருன்னு வசதியாக இருந்திருப்பல. சி, வாயை மூடுங்க மாமா. இது என்ன இதெல்லாம் பேச்சுன்னு பேசுறீங்க? அதுக்கு இல்லடா, நாம மிடில் கிளாஸ் ஃபேமிலி, பார்த்து பார்த்து செலவு செய்யணும். பட் ரிச்சாக இருந்தால் தாராளமாக செலவு செய்யலாம்ல. மாமா, ஃபர்ஸ்ட் ஒன்று புரிஞ்சுக்கோங்க. காசு, பணம், வீடு, கார் இதெல்லாம் நிரந்தரம் இல்லடா. உண்மையான அன்பும் புரிதலும் தான் வாழ்றதுக்கு முக்கியம். அது நம்மக்கிட்ட நிறையவே இருக்கு, நிம்மதியாக இருக்கும். யார் கண்டா, ஒருவேளை வசதிக்கு ஆசைப்பட்டு அவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நிம்மதி இல்லாமல் வாழ்ந்திருந்தா என்ன பண்ண முடியும்? உனக்கு என்ன மாமா குறைச்சல்? என்னை மகாராணி மாதிரி பார்த்துக்கிற, அன்பை கொட்டுற, தேவையானதை செய்கிற, வேணுங்கிற அளவுக்கு ஃப்ரீடம் கொடுத்துருக்க. இதை விட வேற என்ன மாமா வேணும்? அதுக்கு இல்லடா, நான் என்ன சொல்ல வரேன்னா. போதும் போதும், நிறுத்துங்க. நீங்க ஒன்றும் சொல்ல வேணாம். முடிஞ்சதை பற்றி யோசிச்சா லைஃப் வீணா போயிடும் மாமா. இருக்கிறத வச்சு சந்தோஷமா வாழ பழகிக்கணும். நான் உங்க கூட ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். என்னை வசதியாக வச்சு பார்த்துக்க முடியலன்னு நீ ஃபீல் பண்ணுறதுலையே நீ என் மேலே எவ்வளவு அன்பு வச்சிருக்கேன்னு என்னால் புரிஞ்சுக்க முடியுது. இந்த மாதிரி பேசுறத முதல்ல நிறுத்துங்க. இதுவே கடைசியாக இருக்கணும், சரியா? சாரிடா, நான் உன்னை கஷ்டப்படுத்திட்டேன். சிச்சி, இல்லடா மாமா, நீ லூசு மாதிரி எதுவும் யோசிக்காம இரு, அது போதும். ரொம்ப சந்தோஷமா இருக்குடி. இப்படியே லைஃப் லாங் சந்தோஷமா இருக்க எப்போதும் நீ வேணும்டா மாமா, நீ வேணும்டா மாமா. ஏய் பொண்டாட்டி, எப்படிடி இருக்க? நல்லா இருக்கேன் மாமா. நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஆஃபீஸ் ட்ரிப்பெல்லாம் எப்படி இருந்துச்சு? நல்லா போச்சுடா. சாரிம்மா, ஹெவி ஒர்க்கு, அதான் உங்ககிட்ட கூட சரியாக பேச முடியல. கோவம் இல்லையே? ஏன் கோச்சிக்கணும்? நான் உங்ககிட்ட பேசிக்கிட்டு தானே இருந்தேன். என்னம்மா சொல்கிற? நான் தான் சரியாக ஃபோன் கூட பண்ணவே இல்லையே. அதனால என்னம்மாம்மா, நான் கனவுல பூரா உங்ககிட்ட தான் பேசிக்கிட்டு இருந்தேன். உங்கள் கை கோத்து தோல் சாஞ்சு நாம் பேசினதெல்லாம் நினச்சி பார்த்துட்டு இருந்தேன் மாமா.
ஆஹா பேபி, என் மேலே கோவப்படுவேன்னு பார்த்தா இப்படி கொண்டாடுறியே. அட மங்குனி மாமா, நீங்கள் இவ்வளோ கஷ்டப்படுறது எதுக்கு? நமக்காகவும் நம்ம பசங்களுக்காகவும் தானே. ஆஃபீஸில் உங்களுக்கு ஏகப்பட்ட டென்ஷன் இருக்கும். அதோடு சேர்த்து நானும் உங்களை டென்ஷன் பண்ணக்கூடாது மாமா. எனக்கு தெரியும் என்கிட்ட பேச முடியலன்னு நீங்களும் ஃபீல் பண்ணியிருப்பீங்கன்னு. ஐயோ என் தங்கம், லவ் யூடா செல்லம். போதும் போதும், நகருங்க, காற்று வரட்டும். பர்றா, அப்போ திரும்ப லவ் you சொல்ல மாட்டியாடி? <laughs> மிஸ் யூடா மாமா. டே மாமா, இந்த செல்ல செல்ல குறும்புகளோட எப்போதும் நீ வேணும்டா மாமா.